தாமிரபரணி, பூஜை படங்களுக்கு அப்புறமா இயக்குனர் ஹரி மற்றும் விஷாலோட கூட்டணியில் மூணாவது ரிலீஸ் ஆகிற படம் தான் ரத்னம். இந்த படத்தோட ஃபுல் ரிவ்யூ பற்றி இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய பேர் சக்திவேல். ரத்னம் இந்த படத்தோட கதை என்னென்னா, சின்ன வயசுலேயே அப்பா இல்லாமல் ஒரு மார்க்கெட்டில் ஒரு சின்னதாக கூலி வேலை செஞ்சுட்டு இருக்காரு விஷால். இந்த சமயத்தில் தான் வில்லன் குரூப்பு சமுத்திரக்கனியை கொல்ல வர்றாங்க. கொல்ல வந்தவங்களை கொன்னுட்டு விஷால் சின்ன வயசுல ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்பொழுது அந்த தொகுதியோட எம்எல்ஏவாக சமுத்திரக்கனி இருப்பார். இந்த சமயத்தில் தான் யதார்த்தமாக ஒரு தடவை பிரியா பவன் சங்கரை மீட் பண்ணுறாரு விஷால். வில்லனோட குரூப் வந்து தொடர்ந்து பிரியா பவன் சங்கரை கொல்லவும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரியா பவன் சங்கரோட பேரில் வந்து ஒரு லேண்ட் இருக்கும். அந்த லேண்டை வந்து எப்படியா வில்லன் குரூப் எடுத்துக்கோன்னு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இதனால தான் தொடர்ந்து பிரியா பவன் சங்கரையும் பிரியா பவன் சங்கரோட ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா வில்லன் குரூப் கொல்லவும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து பிரியா பவன் சங்கரை வில்லன்கிட்ட இருந்து காப்பாற்றிட்டே இருக்காரு விஷால். ஒரு சமயத்தில் பிரியா பவன் சங்கர் வந்து விஷாலை பார்த்து கேட்கும் பொழுது, எதுக்காக நீ எங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, நீ பார்க்கறதுக்கு என்னுடைய அம்மா மாதிரியே இருக்கேன், அதனால எங்கள் அம்மா வந்து காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை. இந்த பிரச்சனையிலேருந்து வில்லன்கிட்ட இருந்து பிரியா பவன் சங்கரையும் அவரோட ஃபேமிலியை காப்பாற்றினார் இல்லையா, அந்த லேண்ட் என்ன ஆச்சு, அந்த வில்லனுக்கும் விஷாலுக்கும் என்ன சம்பந்தம், ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஒரு ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்து இயக்குனராக அவதாரம் எடுத்தவர் தான் டைரக்டர் ஹரி. ஸோ அதனால் இவர் படங்களில் பார்த்தீங்கன்னா கதைக்கு முக்கியத்துவம் இருக்குதோ இல்லையோ, ஃபைட் சீக்வன்ஸுக்கு கண்டினியூஸாக முக்கியத்துவம் இருக்கும். காரணமே இல்லைன்னா கூட ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துலையும் தொடர்ந்து ஃபைட் சீக்வன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை கண்டினியூஸாக fight scene fight scene fight scene தான் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த ரத்னம் படத்தோட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரியா பவன் சங்கர் ஃபேமிலிக்கு சொந்தமான அந்த லேண்டு தான். ஒரு சமயத்தில் அந்த லேண்டை வந்து கவர்மெண்ட் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த லேண்டை வச்சு படத்தை கொண்டு போவோம்னு தெரிஞ்சுக்கிட்ட டைரக்டர் ஹரி என்ன பண்றாருன்னா, புதுசாக ஒரு டைம் லைன் உருவாக்குறாரு. அதாவது எப்படி கேட்டிங்கன்னா, செத்து போன விஷாலோட அம்மாவோட அண்ணன் தம்பி தான் இப்போ இருக்கிற இந்த வில்லன் குரூப்ஸ். தன்னுடைய தங்கச்சி மாதிரி அக்கா மாதிரி இருக்கிற பிரியா பவன் சங்கர் எப்படியோ கொல்லணும்னு நினைக்கிறாங்க. தன்னோட அம்மாவும் தன்னோட அப்பாவும் செத்து போனதுக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இந்த மூணு வில்லனுங்க தான். இவங்களை வந்து எப்படியாவது கொல்லணும்னு நினைக்கிறாரு. ஆரம்பத்தில் ஒரு கதையை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா செகண்ட் ஹாஃப் பாதிக்கு மேலே இன்னொரு புதுசாக ஒரு கதை கொடுத்து அந்த வில்லனுங்களை வந்து கொல்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு கமர்ஷியலான ஒரு அதிரடி சண்டை காட்சிகள் இருந்த ஒரு படமாக வந்து இந்த ரத்னம் படத்தை கொடுத்துருக்காரு இயக்குனர் ஹரி அவர்கள். தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக் பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா தான் இருக்குது, ஆனால் பாடலுக்கும் பெரிய அளவு முக்கியத்துவம் கொடுக்கல. இந்த படத்தோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான். அதாவது வந்து நல்ல ஒரு சண்டை காட்சிகள் இருந்த ஒரு அதிரடி திரைப்படம் வேணும்னு சொல்றவங்க இந்த படத்தை கண்டிப்பாக விரும்பி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒன்று தான் இந்த படத்தோட ஒரு ப்ளஸ் பாயிண்டாக நான் நினைக்கிறேன். இந்த படத்தோட ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் வந்த ஒரு சீக்வன்ஸாக தான் இருக்குது. உதாரணம் சொல்லணும்னா, ஃபேமிலியை காப்பாற்றுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் சம்மந்தப்பட்ட படங்கள் வந்து தமிழ் சினிமா நிறைய வந்துருச்சு. அதே மாதிரி அந்த பொண்ணை காப்பாற்றணுங்கிற அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் கொன்னவங்களை பழி வாங்கணும்னு நினைக்கிற மாதிரியான கதை வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் காலந்தொட்டு தொன்று தொட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு கமர்ஷியலான ஒரு சண்டை காட்சியில் இருந்த படமாக கொடுத்துருக்கிறது வந்து ஒரு சில ஆடியன்ஸுக்கு வந்து பிடிக்கும், ஒரு சில ஆடியன்ஸுக்கு பிடிக்காம கூட போகலாம். இந்த படத்தோட இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தோட எடிட்டிங் ஒர்க்கு தான். ஏன்னா எது வந்து ஃப்ளாஷ்பேக் சீன் எதுவும் தெரியல, அதே மாதிரி சமயத்தில் ப்ரெசென்ட்டில் இருக்கிற சீன் எதுங்கிற விஷயம் நம்ம ஆடியன்ஸ் தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.